ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான காலை டிஃபன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி செய்ய போகிறது ராகி இட்லி, அதாவது கேழ்வரகு மாவில் இட்லி செய்ய போகிறோம். இந்த இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ் நம்ம நார்மல் அரிசி மாவில் செய்கிற இட்லியை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறது, எந்த அளவுகளில் நம்ம எவ்வளோ டைங்களில் ஊற வைக்கணும், என்னென்ன சேர்க்கணும், எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப வந்து உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி நார்மல் கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் ராகி சேர்க்குறேன், அதாவது கேழ்வரகு சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் எந்த கிளாஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கிளாஸ்னால் அடுத்த பொருள் எவ்வளோ சேர்க்கணுங்கிறத மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கிளாஸில் முக்கால் கிளாஸ் அளவுக்கு நார்மல் வீட்டில் வடிக்கிற சாப்பாட்டு அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சிகப்பரிசி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதே அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கிளாஸில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்து, நான் தோல் நீக்கப்பட்ட உளுந்து தான் சேர்த்துருந்தேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஊற வைக்கிற டைம் சொல்லிடுறேன். இப்போது இந்த கேழ்வரகும் நம்ம அரிசியும், அதாவது ராகியும் அரிசியையும் ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஆறு மணி நேரம் ஊறினாலும் தப்பில்லை, அஞ்சு மணி நேரம் ஊறினாலும் அரைச்சிக்கலாம். இல்லை கூட ஒன் ஹவர் ஆயிடுச்சுன்னா கூட ஆறு மணி நேரத்தில் கூட அரைச்சிக்கலாம். ஏன்னா ராகி ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதும். அவல் வந்து உளுந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணுற டைங்களில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊர் ஊறிடும் அவல். அவல் வந்து ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் உளுந்து போட்டு நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிடுறேன். இது கூடவே நான் வந்து அந்த உளுந்தெல்லாம் தண்ணியெலாம் கழுவிட்டு கிரைண்டரில் சேர்க்குற டயத்துக்குள்ள தான் அந்த அவலில் தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். இப்போ நம்ம அவலும் சேர்த்து நல்லா அதை அரைச்சிட்ருக்கேன். அதை அரைச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் செண்டு, அதாவது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா நான் அப்படியே வச்சுட்டேன், கிரைண்டர்லேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் நமக்கு ராகியும் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறமா அதையும் இது கூடவே சேர்த்துக்கிட்டேன். நான் உளுந்து தனியாக அள்ளி வைக்கல, அப்படியே தான் நான் அரைக்கிறேன். அப்போ வந்து நல்லா புளிச்சு சீக்கிரமே நல்லா பொங்கி வரும். நான் அதுக்காக இப்படி அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் உளுந்து அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ராகியும் அரிசியும் அரைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், தப்பு இல்லை. நான் ஒன்றாவே போட்டுட்டேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைக்கிறேன். தண்ணி ரொம்ப தண்ணி அடிச்சுன்னா இட்லி ஊற்ற முடியாது, அதனால் தண்ணி அளவாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதாவது இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா கொஞ்சம் குருணையாக அரைப்போம்ல, அதே மாதிரி. இதுக்கு தேவையான அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அதை வந்து நைட்டு ஃபுல்லாக அப்படியே புளிக்க வச்சுட்டேன். காலைல தான் இட்லி ஊற்ற போகிறோம். இப்போ நான் நல்லா கரைச்சிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன்.
இதை பார்த்தீங்கன்னா நைட்டு கரைச்சோன்னா காலை இட்லி ஊற்றலாம். இப்போ காலையிலே ஆயிடுச்சு. நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா அசைச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா நல் நல்லா வந்து புளிச்சு நல்லா சாஃப்டாக மாவு வந்து இட்லி ஊற்றுற பக்குவத்துக்கு வந்துருச்சு. போட்டு கரண்டி போட்டு கலக்காமல் இட்லி ஊற்றிக்கலாம். இட்லிக்கு நான் வந்து துணி விரிச்சிட்டு தான் நான் எப்போவும் வீட்டில் இட்லி வைக்கிற மாதிரி தான் வைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் தடவிட்டு இட்லி வைக்கிற பழக்கம் உண்டுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பில் வந்து தண்ணி நல்லா ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வேக வச்சிங்கன்னா இட்லி நல்லா சீக்கிரம் சாஃப்டாகவும் ஆகிடும், சீக்கிரம் வெந்துடும், நல்லாயிருக்கும் பச பசன்னு. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இட்லியை வச்சுட்டு இதை ஒரு ஆறு நிமிஷம் வேக வச்சிடுறேன். வெந்ததுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன். இப்போ ஆறு நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி லேசாக மேலே தெளிச்சிட்டு அதை எடுத்து வேறு பிளேட்டில் வந்து மாற்றி வேறு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு நம்ம வந்து அந்த துணியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். துணியை எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் அப்படி தான் இட்லி எடுப்பேன். தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் எடுத்தோன்னா துணியில் ஒட்டாமல் நமக்கு வந்து சூப்பரான இட்லியாக வந்துடும். இது சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்குமே நமக்கு அப்படியே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இட்லி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மறுபடியும் ஊற்றி எடுத்துக்கலாம். ராகி இட்லி வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே நல்லது. இப்போ இட்லிலாம் இந்த மாதிரி எடுத்து ரெடியாகிடுச்சு. இது கூட நான் இன்னைக்கு கார சட்னி கூட தான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சட்னி சாம்பார் கூட சாப்பிட்லாம். ரொம்ப எதுவும் நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ராகி மாவில் செஞ்ச இட்லி எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் செஞ்சு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். இட்லி ஒரே மாதிரி அரிசி மாவில் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பியும் சாப்பிட செய்வாங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவு செஞ்சு கொடுத்த மாதிரி திருப்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.